Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மணத்தக்காளி வத்தலை வச்சு ஒரு வத்தல் குழம்பு. ஸோ இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. வயிற்றில் இருக்க புண்ணு அது அந்த பிரச்சனைக்கெலாம் அது ரொம்ப நல்லது. இது வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமே கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் உடச்ச உளுத்தம் பருப்பு, பச்சைக்கடலை பருப்பு, வெந்தயம், இது எல்லாமே போட்டு நல்லா பொரிஞ்சிடணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து மணத்தக்காளி வத்தல் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து வெண்டை வத்தல், பாவை வத்தல், இல்லைன்னா சுண்டக்காய் வத்தல், அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மணத்தக்காளி அந்த காயை வந்து பறித்து நல்லா உப்பில் நம்ம மோர் மிளகாய் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் இந்த வெயில் காலத்தில் வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சீசன் இல்லாத டைமில் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடையிலேயே வந்து இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியானதே கிடைக்கிது. ஸோ அதை வாங்கி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, நான் ஒரு 1/4 கப் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம மோர் மிளகாய் எப்படி நல்லா வறுப்போமோ அதே மாதிரி அந்த எண்ணெயில் தீய விடக்கூடாது, நல்லா வந்து பொரியிற அளவுக்கு வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து மிளகாத்தூள் தான் போட போகிறேன். அதுக்கப்புறம் பூண்டு வெங்காயம்லாம் வந்து ஆப்ஷனல், அது போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பூண்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கிட்டு புளி தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். புளி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவளை வந்து நல்லா கரைச்சிட்டு அந்த கரைச்சி அந்த புளி தண்ணியை ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமே கொஞ்சம் மிளகாய் தூள், அதுக்கப்புறம் நான் வந்து இதுக்கு தனியாக தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து என் ஸ்டைலில் நான் எப்படி செய்வேனோ அந்த மாதிரி இங்கே கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து அந்த புளி வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேகணும். நான் வந்து புளி கரைக்கிறப்பயே கொஞ்சம் வந்து கெட்டியாக கரைச்சிக்கிட்டேன். இருந்தால் கூட நம்ம அந்த கெட்டி பதம் வரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமே கொஞ்சம் அரிசி மாவு. நம்ம மிளகு குழம்புக்கும் நம்ம கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் கெட்டி படுறதுக்கு அரிசி மாவு சேர்ப்போம். ஏற்கனவே புளி கொஞ்சம் நல்லா கெட்டியாக கரைச்சிக்கிட்டதுனால கொஞ்சமே கொஞ்சம் அரிசி மாவு அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மசாலா புளி இது எல்லாமே நல்லா சேர்ந்து நல்லா கெட்டி பதத்துக்கு நல்லா வெந்து வந்துடும். உங்களுக்கு வாசனையே வந்து செம்மையாக இருக்கும். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து அந்த நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து மேலே வந்து மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா சுட சுட சாதத்தில் இந்த வத்தக்குழம்பு போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.